ஓம் அமிர்தேஸ்வரி நமக. இன்னைக்கு உபதேசாமிர்தம்ல சூப்பரான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, அம்மா எப்பவும் போல தரிசனம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப ஒரு பக்தை கையில வந்து ஒரு பார்சல் கிஃப்ட் பேக்கிங் மாதிரி இருக்கு. அந்த கிஃப்ட் பார்சல் நல்ல ஒரு கலர் பேப்பர்லாம் சுத்தி அழகா இருக்கு. அந்த பார்சல் எடுத்துட்டு போயிட்டு அம்மா கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அம்மா சந்தோஷமா கேக்குறாங்க, இப்ப உன் பையன் எப்படி இருக்கான் அப்படின்னு. அதற்கு அந்த அம்மா சந்தோஷ மனசோட, அவன் கொடுத்த கிஃப்ட் தாம்மா இது, இப்ப அவன் ரொம்ப நல்லா மாறிட்டான், கஞ்சா குடிக்கிறதே கிடையாதுமா, போன வேலை அவனுக்கு திரும்ப கிடைச்சிருச்சான், என்னுடைய மருமக இப்பதாம்மா லெட்டர் போட்டா, ரொம்ப சந்தோஷமா இருக்கானா, எப்பவுமே அம்மாவை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கானா, முதல் மாச சம்பளத்தை கூட எனக்கு அனுப்பி விட்டாமா, அனுப்பி விட்டுட்டு இந்த மாதிரி கிஃப்ட் உங்களுக்கு அனுப்பி உங்களுக்கு கொடுக்க சொல்லியிருந்தாமா, இப்பதாம்மா எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு, ஆஹ் என் பையன் ரொம்ப நல்லா இருக்காமா, அவன் உன் பையன்மா அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அம்மா சொன்னாங்களாம், அப்படியா, அவன் திருந்தி விட்டானா, அதுவே எனக்கு போதும், இந்த கிஃப்ட் எல்லாம் அம்மாக்கு வேணும்னு அவசியம் கிடையாது, அவனுடைய மனம் மாறு மாற்றம் அடைஞ்சிருச்சு இல்லையா, ஒரு தாய்க்கு அதுதானே தேவை, சோ எனக்கு அதுவே போதும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். இப்போ அந்த பக்தை அம்மா கிட்ட தரிசனம் வாங்கி வெளியே வந்ததுக்கு அப்புறம் கேக்குறாங்க, இந்த மாதிரி என்ன நடந்துச்சு உங்க பையனுக்கு அப்படின்னு சுத்தி இருக்கிறவங்க கேக்குறாங்க. அதுக்கு அந்த பக்தை என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய மகன் ஒரு கம்பெனில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான், அவனுக்கு கஞ்சா பழக்கம் வந்துருச்சு, கஞ்சா சாப்பிட்டு அதுல அடிக்ட் ஆகி அளவுக்கு அதிகமா கஞ்சா குடிச்சு போதையிலேயே இருந்ததுனால வேலை பறி போயிடுச்சு. வேலை போனதுனால வீட்லயே அவன் இருக்க ஆரம்பிச்சுட்டான். இந்த பழக்கத்துல இருந்து வெளியே வரணும்ன்றது அவனுக்கு ஆசைதான், ஆனா அவனுக்கு எப்படி வரதுன்னு தெரியாம அந்த பழக்கத்துக்கு அடிமையா ஆயிட்டான். அப்ப நான் என்ன பண்ணேன், என்னுடைய பையனை அம்மா கிட்ட எப்படியாவது கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட கூட்டிட்டு வந்தேன். கூட்டிட்டு வந்த உடனே அவனே மனசார அம்மா கிட்ட கேட்டான், அம்மா இந்த மாதிரி எனக்கு இந்த பழக்கம் இருக்கு, இந்த பழக்கத்துல இருந்து நான் எப்படியாவது வெளியே வந்துடணுமா, எனக்கு எப்படி வரதுனே தெரியலம்மா, வெளில வரணும்னு நினைக்கும் போதெல்லாம் அந்த தாட் வந்து திரும்பவும் கஞ்சா அடிக்கணும்ன்ற எண்ணம் தாமா வருது அப்படின்னு அம்மா கிட்ட சொன்ன உடனே அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அம்மாவோட சந்தோஷம் என்ன அப்படின்னா, நான் இந்த பழக்கத்துல இருந்து வெளியே வரணும்னு அவங்க அவங்க வாயிலிருந்தே கேட்கணுமா, புரியுதுங்களா? இன்னொருத்தவங்க கேட்டு என்ன பிரயோஜனம், தன்னுடைய ஆத்மா திருந்த வேண்டாமா? என் ஆத்மா இந்த மாதிரி ஒரு விஷயத்துல அடிக்ட் ஆயிடுச்சுமா, எனக்கு தெரியுது அது கெட்ட பழக்கமா இருக்குன்னு, எனக்கு அதுல இருந்து வெளியே வரணும், ஆனா என்னால முடியல, நான் என்ன பண்றது? இந்த மாதிரி ஒரு விஷயத்த இறைவன் கிட்ட கேட்கும் போது இறைவன் மனம் இறங்கி அதை பண்ணிடுவாங்க. ஆனா ஒரு ஆத்மாக்காக நம்ம வந்து கேட்கிறோம் அப்படின்னா திருந்தணும்ன்ற எண்ணம் அதுக்கு இல்லைன்ற போது எப்படி அது ஒர்க் அவுட் ஆகும்? அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ உன் வீட்டுல விளக்கெரியணும்னு நீ ஆசைப்படுற, விளக்கேத்துறதுக்கு நான் ரெடி, விளக்கு எடுத்துட்டு நான் வரேன், ஆனா உன் வீட்டு கதவு சாத்தி இருந்ததுன்னா என் விளக்கோட வெளிச்சம் எப்படி உன் வீட்டுக்குள்ள எரியும்? நீ கதவை திறக்க வேண்டாமா? மனப்பூர்வமா அதை ஏத்துக்கிற மனப்பான்மை உனக்கு வேண்டாமா? இப்ப நான் உனக்குள்ள இருக்கிற அந்த கெட்ட எண்ணத்தை அழிக்கணும்னு முயற்சி பண்ணி நான் ஒரு விஷயம் பண்றேன் அப்படின்னா அதை ஏத்துக்கக்கூடிய தன்மை உனக்கு இருக்கணுமே. ஆமா நான் இதை செய்யறேன்ட்டு. இப்ப எக்ஸாம்பிள் அம்மா என்ன பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி இந்த பையன் சொன்ன உடனே அம்மா, மகனே நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத, உனக்கு கஞ்சா அடிக்கணும்னு தோணும் போதெல்லாம் இந்த இந்த கஸ்தூரி மாத்திரைகள் இருக்கு, இந்த மாத்திரைய உன் வாயில போட்டுக்கோன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப அம்மா குடுக்கறாங்க. அந்த பையன் அதை வாங்கி கஞ்சா அடிக்கணும்ன்ற தாட் வரும்போதெல்லாம் இந்த மாத்திரைய அவன் எடுத்து வாயில போடணும். போட்டாதானே அவனுக்கு நல்லது நடக்கும். நான் போடவே மாட்டேன், அம்மா கொடுத்த மாத்திரை தானே, அப்புறம் தூக்கி எரிஞ்சிடலாம், நம்ம கஞ்சா பிடிப்போம், யாருக்கு என்ன நம்மள என்ன சொல்ல போறான்னு அதை தூக்கி எறிஞ்சு அவன் கஞ்சா அடிச்சானா ஒரு லாபமும் கிடையாதுல்ல. இதுதான் அம்மா சொல்றாங்க, நான் உனக்கு செய்யறதுக்கு தயாரு, அதை ஏத்துக்க நீ தயாரா? இததான் அம்மா எல்லார்கிட்டையும் கேக்குறாங்க. அப்போ இந்த மாதிரி மாத்திரைகளை கொடுத்து அம்மா வந்து அந்த பையனுக்கு இந்த மாதிரி தாட் வரும்போதெல்லாம் போட சொல்லியிருக்காங்க. ஆனா பாருங்க, கதையை கேளுங்க. அந்த பையனுக்கு அதிகமான தாட் வந்திருக்கு போல் இருக்கு, கஞ்சா அடிக்கணும்னு அவ்வளோ தாட் வந்துச்சு போல ஆசிரமத்துல இருக்கும் போதே. அப்போ அம்மா கொடுத்த மாத்திரை ஆசிரமத்துல இருந்து வெளில போறதுக்குள்ள காலி ஆயிடுச்சான். ஓகே, மீதி ஒண்ணு ஒண்ணு ரெண்டு இருக்கும் கையில வச்சிருப்பான் போல் இருக்கு. அவன் என்ன பண்ணிருக்கான், இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம நமக்கு தான் அம்மா இருக்காங்களன்ற அந்த தன்னம்பிக்கையோட அந்த தாட்டு வரும்போதெல்லாம், அதான் மாத்திரை இருக்குல்ல, நம்மளுக்கு அதிகமா வந்தா போட்டுக்கலாம், இன்னும் கொஞ்சம் அதிகமா வந்தா போட்டுக்கலாம், நம்மளுக்கு இது ஓகே, இதை இதை நம்மளே சமாளிச்சிருவோம், இப்போ ஓகே லைட்டா வருது பரவாயில்ல, இதை நம்மளே சமாளிச்சிடலாம், நம்மளுக்கு இன்னும் ரெண்டு மாத்திரை தானே இருக்கு, இன்னும் அதிகமா வந்துச்சு அடக்கவே முடியலன்னா அப்ப இந்த மாத்திரையை போட்டுக்கலான்னு கடைசி வரைக்கும் அந்த மாத்திரையை சாப்பிடவே இல்லையா வச்சிருக்கானா. அப்ப அம்மா கிட்ட இதை சொல்லும் போது அம்மா சொல்றாங்க, அது அவன் நம்பிக்கைக்கான பலன், அவனுக்கு அவ்வளவு நம்பிக்கை, இந்த நம்பிக்கை தான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் வேணும் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. சோ அதுக்கப்புறம் அந்த மாத்திரை கொஞ்சம் சாப்பிட்டாங்களே, அது ஆசிரமத்துல இருக்கும் போதே சாப்பிட்டாங்க இல்லையா, கஸ்தூரி மாத்திரை, அது என்ன எனக்கு தெரியல, இதுல போட்டிருக்கு. அப்ப பாருங்க, அது அம்மா வந்து பிளஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க போல் இருக்கு. சோ அதை சாப்பிட்ட உடனே அந்த கஞ்சா குடிக்க வேண்டாம், பண்ண வேண்டாம் அப்படின்ற தாட் அவங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டா அதுல இருந்து வெளில வந்துட்டாங்களாம். அதுக்கப்புறம் அதுல அவங்களுக்கு தாட்டே இல்லையாம். அதுக்கப்புறம் அந்த ஆல்ரெடி பறி போன வேலை வந்துட்டு திரும்பவும் அவங்களே கால் பண்ணி இந்த ஜாப்ல நீங்க சேர்ந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்லி அவங்க ஜாப்ல ஜாயின் பண்ணி இப்போ ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்களா. இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. சோ என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா முதல்ல நமக்கு அது தயாராகணும். இந்த பழக்கத்துல இருந்து நான் வெளில வரேன், நான் வெளில வரேன், என்னை எப்படியாவது நீங்க காப்பாத்திருங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, பட் நீங்க என்னை காப்பாத்திருங்கன்ட்டு அந்த சரணாகதி மனப்பான்மையோட நம்ம இறைவனை பிடிக்கும் போது, குருமார்களை பிடிக்கும் போது, அம்மாவை பிடிக்கும் போது நம்மளுக்கு அது நடக்குது பாருங்க. எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? உங்க அம்மாக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும். இது படிக்கும்போது எங்களுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சோ இதோட சொல்லி முடிக்கிறாங்க. இப்ப அடுத்தது, அப்புறம் இதுல முக்கியமான பாயிண்ட் ஒண்ணு போட்டிருக்காங்க. அம்மா வந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் செஞ்சாங்க அப்படின்னா இதை நான் செஞ்சேன்னு சொல்லவே மாட்டாங்க. அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்து மேஜிக் மிராக்கிள்லாம் பண்ண வரல, நான் உங்களுக்கு எப்படி வாழணும், எப்படி சரணாகதி அடையணும், சமர்ப்பண மனநிலை என்றால் என்ன, இறைவன் மேல எப்படி அன்பு செலுத்தணும்ன்ற அந்த ஆன்மீக ஞானத்தை கொடுக்கதான் வந்திருக்கேனே தவிர்த்து நான் இங்க மாயாஜால வித்தைகள் காட்டலாம் வரல அப்படின்னு அம்மா முன்னாடியே சொல்லியிருக்காங்க. சோ அததான் இந்த லைன்லயும் சொல்றாங்க.
எது என்ன தெரியுமா இதுல போட்டிருக்காங்க, எதுவும் தன் சக்தியால் நடந்தது என்று அம்மா ஒருபோதும் சொல்வது இல்லை. இறை சமர்ப்பணம் என்றால் என்ன என்பதை இறை நிலையில் இருக்கும் அம்மாவே தனது செயலின் மூலம் கற்பிக்கின்றார் அப்படின்னு சொல்றாங்க. அம்மா என்ன தெரியுமா சொல்றாங்க, அதாவது நீ ரியலைஸ் பண்ணு, நீ எப்படி நடந்துக்கிற, உன்னுடைய நம்பிக்கையை அதிகரி, இறைவன் மேல அன்பு செலுத்து, உன்னுடைய பக்தி மூலமா உனக்கு கிடைக்கிற அந்த ரிசல்ட் இருக்கு இல்லையா, அதை வச்சு அந்த ரிசல்ட், அதாவது எப்படிலாம் நடந்துக்கணும்ன்றதை நான் உனக்கு சொல்லித்தரேன், அதன் மூலமா கிடைக்கிற ரிசல்ட்டை வச்சு நீ ஏன் இறைவனா மாறு, இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி கொடுக்கறது தான் அம்மா இந்த பூமிக்கு வந்திருக்காங்க அப்படின்றத அம்மா சொல்றாங்க. ஸோ அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அம்மா வந்து ஒரு இடத்துக்கு போறாங்க. ஸோ அது வந்து ஈவினிங் டைம், ஏதோ ஒரு இடத்துல வந்து பஜனை பாடுறதுக்காக போறாங்க தேவி ஆலயத்துல. அந்த மாதிரி வந்து ஒரு இடத்துல பஜனை பாடிட்டு நைட்டு வந்து ஒரு பக்தருடைய வீட்டுல வந்து ஸ்டே பண்றாங்க எல்லாருமே. ஸ்டே பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில லலிதா சகஸ்ரநாமம் பிரம்மச்சாரிகள் அந்த வீட்டுல பாடுறாங்க. பாடி முடிச்சுட்டு மத்தியான சாப்பாடை எடுத்துக்கிட்டு வேன்ல எல்லாரும் போய் உட்கார்றாங்க. அப்போ ரோட்ல பாருங்க, அம்மாவுடைய வாழ்க்கையை சொல்றாங்க எப்படி இருக்குன்ட்டு. ஸோ அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த வேன்ல போயிட்டு இருக்கும் போது மதிய உணவு நேரம் வந்துருச்சு. மதிய உணவு நேரம் வந்தோடனே ஒரு இடத்துல ஒரு மைதானத்துல உட்கார்ந்து அந்த சாப்பாடை எடுத்து ஆஹ் என்ன பண்றாங்க, பக்கத்து வீட்டுல ஒரு பாத்திரத்தை வாங்கி அந்த பாத்திரத்துல தண்ணியை பிடிச்சி கையெல்லாம் கழுவிட்டு ஓரமா அந்த ரோட்டு ஓரத்துல கையெல்லாம் கழுவிட்டு அந்த மைதானத்துல வரிசையா உட்கார்ந்து கீதையுடைய பதினைந்தாம் அத்தியாயத்துல இருக்கிற பாராயணத்தை சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த அந்த ஊர் மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, யார் இந்த நாடோடிகளோ எப்படி வந்து சாப்பிடுறாங்கன்னு பாருன்னு சிரிக்கிறாங்களாம். அப்போ இந்த புத்தகத்தை எழுதினவரு அதை எப்படி வர்ணிச்சு போடுறாரு அப்படின்னா, ஆமா நல்லா சிரிங்க, எங்கிருந்து வந்தோன்றதை அறியாம என்ன பண்ணிட்டு இருக்கோன்றதை தெரியாம மாயையில மூழ்கி போய் ஒரு ஜெகன் மாதா உங்களுக்கு நேரா வந்தும் அந்த ஜெகன் மாதா யாருன்னு தெரியாம அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்க சாப்பிடாம தூங்காம தன்னுடைய குழந்தைங்களுக்காக ஒவ்வொரு நிமிஷமும் பாடுபட்டுக்கிட்டு அவங்களுடைய கர்மாவை கழிக்க கழிக்கிறதுக்கு அம்மா ஒவ்வொரு நொடியும் முயற்சி செய்வாங்களாம். அந்த மாதிரி நாடு நாடா போய் ஒவ்வொரு குழந்தைங்களையும் தொட்டு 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 அவங்களுடைய ஆறாவை கிளியர் பண்ணி அந்த ஆத்மாவோட உணர்வுகளை கொண்டு வந்து அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, கட்டி அணைக்கும் போது இந்த மாயையிலிருந்து நம்மளை விலக செய்வாங்க, நம்ம யாருன்றதை உணர செய்வாங்க. இப்ப நான்லாம் வந்து எப்படி இருந்தவ தெரியுமா, எப்படி இருந்தேன் ஒண்ணுமே தெரியாது, உலக வாழ்க்கையில மூழ்கிட்டு இருந்தேன். காசு சம்பாதிக்கணும், நாலு பேருக்கு நேரம் கெத்தா வாழணும், கெத்து தான் உலகம், செம்ம கெத்தா வாழணும், இதை தவிர்த்து எனக்கு வேற எதுவுமே தெரியாது. ஆனா என் அம்மா என்னை அணைச்சு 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 இறைவனுக்காக தான் பூமிக்கு வந்திருக்க, இறைவனை அடைய தான் நம்ம வந்திருக்கோம், இறைவனுக்காக சேவை செய்யணும், யாருக்கும் கெத்து பார்க்காத, அதை பார்க்காத, இதை அதெல்லாம் பார்க்காத, நல்லது செய், யாரும் உன்னை தப்பா பேசினா உனக்கு என்ன, அது அது இறைவனுக்கு தான், யாரும் உன்னை பாராட்டினாலும் அது உனக்கு தேவை கிடையாது, அதுவும் இறைவனுக்கே, இறைவனுக்காக ஓலை எத்தனை நாளைக்கு உயிரோட இருக்க போறோம், இருக்கிற வரைக்கும் நம்ம நல்லது செஞ்சுட்டு இறைவன் கிட்ட ஓடி போயிடணும், இறைவன் தான் உலகம்ன்ற ஒரு விஷயத்த அம்மா கட்டி அணைச்சு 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 என்னுடைய ஆத்மாவுடைய உண்மையான ஸ்வரூபத்திற்கு கொண்டு வராங்க.
அப்படிப்பட்ட ஜெகன்மாதா நாடு நாடா போய் தன்னுடைய குழந்தைங்களெல்லாம் பார்த்து சாப்பிடாம தூங்காம காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் நாற்பத்தி எட்டு மணி நேரம் கூட அம்மா தரிசனம் கொடுத்திருக்காங்களா சில நாடுகள்ல. நாற்பத்தெட்டு மணி நேரம் ஒரே இடத்துல நின்னு ஒருத்தர் விடாம அம்மா ஒரு ஐம்பதாயிரம் பேரையாவது கட்டி பிடிச்சிருப்பாங்களாம் ஒரு நாட்டுல. சொல்றாங்க, கண்ணுல தண்ணியே ஊத்திச்சான். அப்படிப்பட்ட தியாக உணர்வு கொண்ட நம்ம அம்மா இந்த பூமியில ஒரு இடத்துல நடந்து போகும்போது பார்த்து சிரிக்கிறவங்க எந்த அளவுக்கு மாயையில முழுகி இருக்காங்க. அம்மாவோட நடவடிக்கைகளை பார்த்தா கூட நம்ம யோசிக்கணும். அது கூட யோசிக்காம நிறைய பேர் கலாய்க்கிறவங்க இருக்காங்க. ஏன் இருக்காங்க தான் உண்மையை ஒத்துக்கணும். அதாவது காலையில இருந்து நைட்டு வரைக்கும் அம்மா இடத்த விட்டு எழுந்துக்க மாட்டாங்க, அங்கேயே உட்கார்ந்து இருப்பாங்க, தரிசனம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நான் கூட பார்த்தேன் கரூர்ல கரூர்ல ஒரு நைட்டு ஃபுல்லா நான் அம்மா கூட இருந்தேன். பகல்ல பகல் அதாவது ஒரு ஈவினிங்ல ஆரம்பிச்ச அம்மா அடுத்த நாள் வரைக்கும் ஒரு நிமிஷம் கூட அசையல. அவங்களுக்கு யூரின் வராதா? அவங்களுக்கு தண்ணி தாக எடுக்காதா? எடுக்கவே இல்ல. அம்மா பாத்ரூம் போல தண்ணி குடிக்கல. ஒரு இடத்துல எப்படி அவங்களால உட்கார முடியுது? அப்ப எப்பேற்பட்ட மகான். நானே பத்து தடவை போயிட்டு வந்திருப்பேன். அப்ப அவங்களால முடியுது, எப்படி முடியுது? ஆனா அம்மாவோட எனர்ஜியில இருக்கும்போது நமக்கும் அந்த எனர்ஜி வருது பாருங்க. நான்லாம் தூங்காம இருந்ததே கிடையாது. ஆனா அம்மா கூட இருக்கும்போது எனக்கு தூக்கம் வரல, சுறுசுறுப்பா இருக்கேன், உற்சாகமா இருக்கேன். ஏன்னா அவங்களுடைய ஆறா நம்மள வந்து அப்படியே தாக்குது, நம்மளுக்கும் அந்த எனர்ஜியை கொடுக்குது. அப்போ அவங்களுடைய செயல் அவங்கள பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்க முடியும், இவங்க வந்து சாதாரண மனுஷன் கிடையாது, இது ஒரு ஆ இது வந்து ஒரு பரபிரம்மம், இது ஒரு பரபிரம்மத்துடைய ஸ்வரூபம்ட்டு. ஆனா மனுஷ வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு அது தெரிய மாட்டேங்குது. கிண்டல் பண்றாங்க, சிரிக்கிறாங்க. நானே பார்த்திருக்கேன்ப்பா, எனக்கெல்லாம் பத்திக்கிட்டு வரும். என் குருவை பத்தி பேசும் போதெல்லாம் எனக்கு டென்ஷன் பிச்சுக்கிட்டு வரும். அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, யார் என்ன பேச நீங்க பாட்டுக்கு பேசுங்கடா, நீங்க என்னமோ பேசிட்டு போங்கடா, எனக்கு என்னடா அப்படின்ற அளவுக்கு நான் மாறிட்டேன். ஏன்னா எனக்கு எனக்கெல்லாம் வந்து என் கண்ணுக்கு நேராவே என் வீட்டுல இருக்கிறவங்களே பேசும்போது என்னால தாங்க முடியாது, வலிக்கும் மனசுலாம். நான் நிறைய வாட்டி அழுதுருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல வந்து பேசு, நீ இறைவனை பத்தி பேசிதான் முக்தி அடையணும்னு உனக்கு விதி இருக்கு, நீ நல்லா பேச போறது கிடையாது, எப்படியோ ஒண்ணு பேசு, பேசி உன் கர்மாவை கழி, கடவுளை பத்தி தானே பேச. கிருஷ்ணாவை பத்தி சகுனி தப்பு தப்பா பேசுவார், தப்பு தப்பா நினைப்பார், ஆனா அவருக்கு முக்தி தான் கிடைச்சிச்சு. கம்சன் எடுத்துக்கோங்க, கிருஷ்ணாவை எப்படிலாம் கொலை பண்ணலான்னு பிளான் போடுவாராம், ஆனா அவருக்கு முக்தி தான் கிடைச்சிச்சு. அப்ப கிருஷ்ணா என்ன சொல்றாருன்னா, என்ன நினைச்சா போதும்டா, ஏன்னா நீங்க தப்பா நினைக்கிறீங்களோ ரைட்டா நினைக்கிறீங்க, என்ன நினைங்கடா, என்ன நினைச்சாலே போதுன்றாங்களோ, அந்த மாதிரி தான் அம்மா நான் நினைச்சுக்கிட்டேன். அப்போ ஓகே ஃபைன், நான் நினைச்சுக்கிட்டேன், ஓகே அம்மாவை பத்தி கழுவி கழுவி ஊத்துறீங்க, ஊத்துங்கடா ஊத்துங்க, இப்படிலாம் ஊத்தியாவது உங்களுக்கு முக்தி கிடைக்கணும்னு அம்மா விட்டு வச்சிருக்கா போல் இருக்கு நானா நினைச்சுக்கிட்டேன். ஓகே, சோ அந்த மாதிரி இந்த புக்கை எழுதினவர் அவ்வளோ வந்து ஒரு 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 உணர்வோட எழுதியிருக்காரு. அப்படிப்பட்ட ஜெகன்மாதா வரும்போது சிரிக்கிறாங்க பாரு அப்படின்னு எந்த அளவுக்கு இவங்க மாயையில மூழ்கி இருக்காங்கன்னு நினைச்சு வருத்தத்தோடு எழுதியிருக்காரு இந்த லைனை.
சோ இப்ப எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஓய்வு எடுக்கலாம் நேரம் கிடையாது இல்லையா, வேன்ல போக ஆரம்பிச்சுட்டாங்களாம். அப்ப என்ன ஆச்சா, ஒரு பிரம்மச்சாரிக்கு காது வலியாம். நேத்து நைட்டு ஆரம்பிச்ச வலியா. அந்த பிரம்மச்சாரியோட பேர் வந்து வேணு. வேணு பிரம்மச்சாரிக்கு வந்து நேத்து நைட்டு ஆரம்பிச்ச வலி, காது வலி தாங்க முடியாம வேன்ல ஒரு மூலையில உட்கார்ந்துட்டு இருந்தாராம். அம்மாக்கு தெரியாம இருக்குமா? அம்மாக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லையே. அவ குழந்தைக்கு வலிச்சதுன்னா அவளுக்கு வலிக்குமே, இதானே உண்மை. நமக்கு ஒரு வலிக்குதுன்னா நான் இறைவனை நினைச்சிட்டு இருக்க இறைவனுக்கு வலிக்காத, நம்ம வேற இறைவன் வேற, ரெண்டு பேரும் ஒரே உணர்வு தானே உணர்வு தானே வாழ்ந்துட்டு இருக்கோம், ஒரே உணர்வோட தானே இருக்கோம். சோ அம்மாக்கு தெரியும். அம்மா என்ன பண்றாங்க, தூரத்துல உட்கார்ந்துட்டு இருக்க வேணுவை வந்துட்டு இங்க வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுட்டு பக்கத்துல இருக்க உட்கார்ந்துட்டு இருக்கவங்கள தூரமா அனுப்பிட்டு இங்க வந்து உட்காருன்னு சொல்லிட்டு அம்மா அவர் அப்படியே அம்மாவோட மடியில சாச்சிக்கிட்டாங்களாம். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க, எவ்வளவு பெரிய பாக்கியம் இல்ல? நம்மள கூட தான் சாச்சிக்கிறாங்க, என்ன கூட தான் சாச்சிக்கிறாங்க. நம்ம தான் அடிக்கடி போறோமே அம்மா ஆசிரமத்துக்கு, அப்படியே சாச்சுப்போம், கட்டி புடிச்சுப்பாங்க. என்னதான் லாஸ்ட் டைம் அப்படியே கட்டி புடிச்சு செல்ல பிள்ளை செல்ல பிள்ளைன்னு அப்படி ஒரு சுகத்தை கொடுத்தாங்க. யாரு கொடுப்பா இந்த உலகத்துல பாருங்க, எந்த அவதாரம் கட்டி பிடிக்கும், இந்த அவதாரம் கட்டி பிடிக்குது, இதே அவதாரம் அடுத்த அடுத்த அவதாரம் வேற எதுல வரப்போதோ தெரியல. இருக்கும் போதே போய் கட்டி பிடிச்சிருங்க. அம்மா இருக்கும் போதே கட்டி பிடிச்சி, வயசாயிடுச்சு, இன்னும் எவ்வளவு நாளைக்கு இருக்க போறாங்களோ நமக்கு தெரியாது. அம்மா, நானும் அப்படிதான் நினைப்பேன், அம்மா இருக்கிற வரைக்கும் நான் மிஸ் பண்ணிடக்கூடாது. நான் ஓடிக்கிட்டே இருப்பேன். மாசத்துக்கு ஒரு நாள் தான் தரிசனம். அப்போ மாசம் மாசம் நான் போயிடுறது, அதுக்காகவே நான் போறது பாருங்க. அப்ப அந்த வேணுன்ற பிரம்மச்சாரியை அம்மா மடியில போட்டு அப்படி தடவி கொடுத்துருக்காங்களாம். தடவி கொடுத்துட்டு சொல்றாங்களாம், இந்த காது வலி ஏன் தெரியுமா வந்துச்சு, நீ பிராணாயணம் செய்யும் போது மூச்சு அடக்கன பாரு, அதனால வந்த காது வலி அப்படின்றாங்களாம். அம்மா அப்ப நான் பிராணாயணம் செய்யறது தப்பா அம்மான்னு கேக்குறாங்க. அதுக்கு அம்மா சொல்றாங்க, பிராணாயணம் செய்யறது தவறு இல்லை, ஆனா அத முறைப்படி செய்ய தெரியல. ஏன் அப்படின்னா அந்த காலத்துல வாழ்ந்தவங்க உடலுடைய ஆரோக்கியத்தை கரெக்டா கடைபிடிச்சாங்களாம். அது மட்டும் இல்லாம பொறுமை அவ்வளோ இருந்துச்சாம். ஆனா இந்த கலியுக யுகத்துல வந்து பொறுமையா அப்படின்னா என்னன்னே தெரியாம மனுஷங்களா வாழ்ந்துட்டு இருக்கோமா. அம்மாவே சொல்றாங்க, பொறுமைனா என்னன்னே தெரியாம மனுஷங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா. அப்ப பொறுமையும் கிடையாது, உடல் ஆரோக்கியத்திற்கு ஸ்பெஷலா ஒண்ணுமே எடுக்கிறது கிடையாது. அப்படி எடுத்தாலும் இந்த பூமியில அதுக்கு ரிலேட்டடா எதுவும் கிடைக்குதா? இப்ப நம்ம கடையில வாங்கி சாப்பிடுறோம், ஆஹ் நம்ம வாங்குற உணவா இருக்கட்டும் அரிசியா இருக்கட்டும் எல்லாமே வந்துட்டு எப்படி இருக்குன்னு நமக்கு சொல்ல முடியாது. சோ ஆரோக்கியம் சரி கிடையாது, பொறுமையும் கிடையாது. அப்ப இந்த பிராணாயாமம் செய்யும் போது இந்த மாதிரி வழியெல்லாம் ஏற்படதான் செய்யும். குருவுக்கு நேரா இருந்து செய்யணும். ஆனா அம்மா அம்மா கூட நீங்க இருக்கிறதுனால, அம்மாக்கு நிறைய பக்தர்கள் வர்றதுனால, பக்தர்களுக்கு தரிசனம் கொடுக்கறதுனால என்னாலேயும் உங்க கூட உட்கார்ந்து நிறைய விஷயங்கள் சொல்லித்தர முடியல. ஆனா அம்மாக்கு எப்ப நேரம் கிடைக்கும் அப்படின்னா இந்த மாதிரி டிராவல் பண்ற டைம்ல தான். அங்க போகும்போது, இந்த மாதிரி வேன்ல ரிட்டர்ன் வரும்போது, இந்த மாதிரி நேரங்கள்ல அம்மா வந்து தன்னுடைய சீடர்கள் கிட்ட பேசுவாங்க. அம்மாக்கு ரெஸ்ட்னு கிடையவே கிடையாது தெரியுமா. அம்மா தூங்கவே மாட்டாங்க, சாப்பிடவும் மாட்டாங்க.
ஓகே, இப்போ கொஞ்சம் வந்து வயசாயிடுச்சு. அம்மா வந்து நிறைய பேருடைய கர்மாவை எடுக்கிறதுனால டாக்டர்ஸ்லாம் வந்து சொல்லிட்டாங்களாம், இந்த மாதிரி அம்மா நீங்க சாப்பிட்டே ஆகணும். அதனால ஒரு ஒரு வேலையாவது லைட்டா சாப்பிடுவாங்களாம். முதல்ல அம்மா சாப்பிடவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க அவங்களுக்கு சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. அவங்களுக்கு எனர்ஜி பொத்துக்கிட்டு ஊத்தும். ஆஹ் பிரபஞ்ச பேராற்றலே உள்ள அடக்கி வச்சிருக்கவங்களுக்கு எதுக்கு சாப்பாடு, எதுக்கு தண்ணி? அவங்க அந்த மாதிரி இருந்தவங்க. பட் நம்மளுடைய கர்மாவை எடுக்கிறாங்களா, கர்மா எடுக்கிறாங்க அப்படின்னா இப்ப அம்மாக்கு வந்து சுகர் இருக்கு. எப்படி இருக்கு? அம்மாக்கு சுகரா வந்துச்சு, என் பக்தர்களுக்கு இருக்கிற சுகர் அவங்க எடுத்து வச்சுட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. அம்மாக்கு கால் வலி இருக்கு, அவங்களுக்கு கால் வலி வருது, அவங்களுக்கு என்ன கர்மா இருக்கு? அவங்களுக்கு ஏன் கர்மா? அவங்களுக்கு கர்மாவே கிடையாது. நம்ம கர்மாவை எடுக்க வந்தவங்களுக்கு போய் கர்மா இருக்குமா? அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு எங்க கால் வலி? அம்மா சொல்லல, பட் இதான் உண்மை. பக்தர்களுடைய கால் வலி அம்மா எடுத்துக்கிறாங்க. அம்மாக்கு உடல் சரியில்லை, உடல் நிலை சரியில்லை அப்படின்னா அது அவங்களுக்கானது கிடையாது, நமக்கானது அவங்க எடுத்து வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ அதுக்காகவே அவங்க சாப்பிட்டாகணுன்றதுனால இப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டா, ரொம்ப இல்லைன்னா லைட்டா அம்மா சாப்பிடுறாங்களாம். அப்போ சொல்றாங்க. அப்போ அம்மா வந்து ஓய்வே எடுக்க மாட்டாங்க இல்லையா? அப்ப இந்த மாதிரி வேன்ல போகும்போது வரும்போது தான் பிரம்மச்சாரிகள் கிட்ட பேசுவாங்க. அப்போ அது எப்படி பண்ணணுன்ற மாதிரி அம்மா அந்த முறைப்படி சில விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்காங்க. சொல்லி கொடுத்து அந்த இதை வந்து அப்படியே அப்படியே முடிக்கிறாங்க. ஸோ நாளைக்கு நம்ம இதை விட சுவாரஸ்யமான ஒரு சாப்டர் பார்க்க போறோம். குருவும் இறைவனும். Guru சிறந்தவங்களா இறைவன் சிறந்தவங்களா? இது முக்கியமான டாபிக், நான் இதுல போடல, நாளைக்கு அதை ஸ்பெஷலா பார்க்கலாம். ஓகே, ஸோ இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல போடுங்க. ரொம்ப நன்றி. ஓம் அமிர்தேஸ்வரி நமஹ. ஓம் நம சிவாயா.